Hello everyone, welcome back to my channel Avanthika kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா லேடிஸ் finger kurkure பார்க்க போகிறோம். அலம்பிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை கீழே விரித்து அதுக்கு மேலே நான் அந்த வெண்டைக்காய் வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த வெண்டைக்காயில் ஈரப்பதம் இல்லாமல் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் நீங்கள் ட்ரையாக விட்டாலே தண்ணியே இல்லாமல் ஆகிடும். நான் வந்து மேலே இன்னும் கொஞ்சம் டிஷ்யூவை போட்டு அப்படியே சுற்றி ட்ரெயின் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதில் தண்ணியே இல்லாமல் இருந்தால் தான் அந்த கிறிஸ்பினஸ் வரும். ஸோ அதனால் இப்படி நான் சுற்றி நல்லா உலர்த்தி எடுத்துக்கிறேன். தலையும் காம்பையும் மட்டும் முதல்ல கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீல நீல வாக்கில் குறுக்க குறுக்க கட் பண்ணிவிட்டு ரொம்ப மெலிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டு எடுத்து வச்சுப்போம். எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து காம்பையும் தலையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நீல நீளமாக கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து நீல நீளமாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இதில் நான் என்ன போடுறேன்னா கொஞ்சமாக தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், பெப்பர் பொடி அரை ஸ்பூன், அதே மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்கிறேன். கோட்டிங்காக தண்ணியே விட வேண்டாம், சும்மா ஏற்கனவே நம்ம அலம்பி ட்ரையாக தான் வச்சுருக்கோம். அந்த மாதிரி ட்ரை லேடிஸ் ஃபிங்கரில் நான் வந்து இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டு வச்சுக்கிறேன். எண்டில் நம்ம வந்து சாட் மசாலா ஆட் பண்ண போகிறோம் பிரித்து எடுத்ததுக்கப்புறமா. ஸோ இந்த மாதிரி கோட்டிங் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு இப்போ இல்லைனாலும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மேலே நீங்கள் உப்பு தூவிக்கலாம். நான் லைட்டாக இப்போ போட்டுக்கிறேன் உப்பு. இப்போ ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம வந்து நல்லா அந்த பவுடர்லாம் அப்சர்வ் ஆகிற வரைக்கும் வச்சுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது வந்து என்ன ஆகும்னா கூடுமான வரைக்கும் தான் ஒட்டும், பாக்கியெல்லாம் கீழே அப்படியே மாவாக தான் இருக்கும். பரவாயில்ல, அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு கிறிஸ்பினஸ் வரும். ஸோ அதனால் தண்ணியே ஆட் பண்ணாமல் வெறும்னா தான் நான் கோட்டிங் கொடுக்குறேன். இது வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா அந்த வெண்டைக்காயில் பட்டு நல்லா பிளெண்ட் ஆகிருக்கு ஒன்றோட ஒன்று. வந்து ஒரு குட்டி கடாய் அடுப்பில் வச்சு ஃப்ரை பண்ணுற அளவுக்கு தேவையான எண்ணெயை அதில் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அரை மணி நேரமாக, அந்த வெண்டைக்காவை இதில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி அதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே சாட் மசாலா தூவிக்கலாம். இப்போது முதல்ல ஒன்றே ஒன்று மட்டும் போட்டு பார்த்தேன். ஸோ எண்ணெய் காஞ்சதுன்னு ஒன்று அடுத்தடுத்து போடுறேன். நீங்கள் வந்து இந்த நீள நீளமாக போடும் போதே அதில் இருந்த வெண்டைக்காயில் இருக்கிற முத்தெல்லாமே உதிர்ந்து வந்துடும். பரவாயில்ல, நமக்கு இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ முத்தில் அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக வராது. அது இல்லைனாலே பரவாயில்ல தான். நல்லா இது ஃப்ரை ஆகட்டும். பண்ணி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியான நீள நீளமான லேடிஸ் ஃபிங்கர் ரெடியாக இருக்குது. இது நம்ம வெஜிடபிளாக மட்டும் இல்லை, இதை நம்ம ஸ்டார்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். என் பொண்ணும் பையனும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க இது. இதில் வந்து நீங்கள் மேலே ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவோட மீட் பண்ணலாம். Thank you.